பேசுங்கப்பா, லைவ்ல இருக்குப்பா. என்னப்பா பண்றீங்க? ஆஃப் பண்ணுங்கப்பா லைவ்.
யாரும் வரல.
அப்படியே நீங்க லைவ்ல இருக்கிறத அவங்க தான் பாப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் லைவ் போடு லைவ் போடுனாங்க. எனக்கு லைவே போட தெரியல. அதான் பையன்தான் போட்டு விட்டான். நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் ஆதரவு தரீங்க. ஆனால் என்ன வியூஸ் போக மாட்டேங்குது. அது நல்லா இல்லையா, எழுதுறது நல்லா இல்லையா என்னன்னு எனக்கே ஒரே குழப்பமாக இருக்கிறது. என்ன செய்ய, ஆடுனா பாடுனா நிறையா பேர் பார்க்குறாங்க. நம்மளுக்கு ஆட தெரியாது, பாடவும் தெரியாது. பாடுனா எருமை கத்துறது மாதிரி இருக்கும். என்ன செய்ய? உன் செல்ல எடுத்து பாரா. சோக்கான குப்பத்தில் என் பாட்டு படிக்கிறேன் வந்தேன்.
லைவ்ல போய் ஹாய்.
இதுதான் நான் பெற்ற கடைசி குட்டி. கேடி கேப் மாதிரிவேன் துண்டெடுப்பா. இன்னும் யாருமே காணாமே.
ம்.
லைவ் போடு லைவ் போடுங்கிறாங்க. லைவ் போட்டால் யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. லைவ் எவ்வளோ நேரம் போடுறது?
எப்படி வருவான்?
இல்லை, ஆமாம், ஆளே இல்லாத காட்டில் காக்கா விரட்டுறோன்னு.
ஆளே இல்லாத லைவ் போடுறாங்க. பா, டவர் கிடைக்க மாட்டேங்குதுப்பா.
சரி.
ஆளே இல்லாத ஊரில் காக்கா விரட்டுற அதே இடத்துல இருக்குன்னு நம்ம கதை. என்ன செய்ய,
நெட்டு கிடைக்கும் பரவாயில்ல.
டீயே இல்லாத டீ குடிக்கல.
ஒருத்தனுக்கு நெட்டே இல்லையாமா யூடியூப் வீடியோ பார்க்க.
அப்படி அருமையா இருக்குது.
யாராவது இருக்கீங்களா இல்லையா?
யாருமே இல்லைப்பா. நீங்க டீ
தமிழர்களே, தமிழ் உணர்வு கொண்ட தன்மான சிங்கங்களே,
இப்படிலாம் பேசுனா யாருமே இல்லை.
நிப்பாட்டுறேன்.
எதனை போட்டு.
நான் பேச கேட்க.
ஹலோ அன்பான உறவுகளே, தமிழ் உறவுகளே, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அடமழை இங்கே அடமழை பிடிச்சிருக்கு. நல்லா சுட சுட தோசை, இட்லி, சப்பாத்தின்னு சாப்பிடுங்க மழை நேரத்தில். அதுதான் உடம்புக்கு நல்லது, சீக்கிரம் ஜீரணமாகும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிச்சிருங்க. நான் ஊமத்தம்பூ, ஊமத்தம் பூ மாலை, அதில் கவிதை போடக்கூடிய ஒரு ஆசிரியர். என்னோடய கவிதை நல்லா இருக்கா இல்லையானே யாருக்கும் தெரியுதா என்னன்னு எனக்கு புரியல. சில பேர் லைக் பண்ணுறாங்க, சில பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை தமிழில் கவிதை எழுதுறதுனால போக மாட்டேங்குது. நம்ம இங்கிலீஷில் எழுதுனா போகும் போல். ஏன் மூஞ்சியில் இப்படி போடாத இது?